இரண்டாவது இடத்துல வந்து தாவேக்கா வருது மூன்றாவது இடத்துல தான் அதிமுக கூட்டணி வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இது எப்படி பாக்குறீங்க இந்த கருத்து கணிப்பு சுதந்திரம் அவங்க வந்து இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை எத்தனை இடத்துல தாவிகா வந்து எத்தனை இடத்துல நாங்கள் வந்து போட்டியிட போகிறோம் எந்த இடத்துல இருந்து போட்டியிட போகிறோம் நாங்கள் எத்தனை இடத்துல வந்து போட்டியிட போகிறோம் இல்லை அதிமுக வந்து எத்தனை தொகுதி நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்காது எதுவுமே தெரியல அதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு கணிப்பு அவங்க கொடுத்துருக்குறாங்கன்னா சுதந்திரம் இருக்குது டெமோக்ரஸி நாங்கள் ரொம்ப நம்புகிறோம் ஸோ டெமோக்ராட்டிக்லி அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது கொடுத்துருக்காங்க கொடுக்கட்டோம் பல இடத்துலையும் நம்ம பார்த்துருக்கோம் திரும்பி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை இதே சமீபத்தில் பீகாரில் வந்து பாஜக வந்து அப்படி இப்படி இருக்குது ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் சந்தேகம்தான் அப்படி சொல்லும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றி பீகாரில் பாஜக பார்த்துச்சு ஸோ இந்த மாதிரி ஒரு கணிப்பை பார்க்கும்போது தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல

தற்போது பொங்கல் பரிசு அந்த ஓய்வூதிய திட்டங்கள் அறிவிச்சு ஆமா இன்னைக்கு வந்து புதுசா வந்து மூவாயிரம் ரூபாய் வந்து ரேஷன் கார்டுக்கு கொடுக்க போறாங்களே ஆமாங்க அஞ்சு வருஷம் தூங்கிட்டு இருந்தாரு முதலமைச்சர் இன்னைக்கு திடீர்னு வந்து எலெக்ஷனுக்கு ரெண்டு மாதம் தான் இருக்க அறிவிப்புங்கடா நான் சொல்லிட்டு எந்திரிச்சு இன்னைக்கு தான் அறிவிப்பு கொடுத்துருக்காரு இதே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கலாம்ல போன தேர்தலில் என்ன சொன்னாங்க அவங்களுடைய மனிபெஸ்டோல என்ன இருந்தது அறிவிப்பில் என்ன இருந்தது பெண்களுக்கு இது பண்ணுவோம் கொடுத்தாங்களா ஆயிரம் ரூபாய் ஆரம்பத்தில் ஆறு மாதம் கொடுத்தாங்க அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லை அப்புறம் திடீர்னு நடுவில் திடீர்னு பெண்களுக்கு மறுபடியும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சாரு அப்புறம் வந்து இத்தனை நாட்களாக வந்து ஆசிரியர்கள் எல்லாரும் வந்து நம்ம சானிட்டரி ஒர்க்கர்ஸ் எல்லோரும் வந்து போராட்டம் நடத்தினாங்க அது வரைக்கும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை போராட்டம் நடத்தட்டும் நமக்கு என்ன தேர்தலுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி திடீர்னு வந்து பொங்கல் பரிசு ஏன் தீபாவளி வந்தது கிறிஸ்மஸ் வந்தது நியூ இயர் வந்தது போனோஸ் கொடுக்கலாம் ஏன் கொடுக்கல அதான் தேர்தலுக்கு முன்னாடி இது எல்லாமே டாக்டிக்ஸ் மக்களை ஏமாத்துறதுக்கான டாக்டிக்ஸ் அந்த டாக்டிக்ஸ் அவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்குது ஏன்னா மக்களை எப்படி ஏமாற்றணும் லூட் எப்படி பண்ணணும் தனக்கு மட்டும்தான் லாபமாக சாதகமாக என்ன செய்யணும் அதை அவங்களால மட்டும்தான் தான் பண்ண முடியாது எதிர்கட்சிகள் ஐயாயிரம் ரூபாய் கோரிக்கை வச்சிருக்காங்க மக்களுக்கு பொங்கல் பிடிச்சு கொடுக்கலாம் ஆனா அதிகாரம் ஆனா மூவாயிரம் மீதி ரூபாய் அவங்களுக்கு போகணும் இல்லைங்க எல்லாமே மக்களுக்கு கொடுத்துட்டாக்கா அப்புறம் அவங்க வீட்டில் என்ன போகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க தேசிய ஜனநாயக கூட்டியில் என்ஆர் என்ன காங்கிரஸ் கட்சி இருக்குது ஆனால் தற்போது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து பாஜக தான் என்னஆர் வந்து எங்கள் கூட்டணியில் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அவர் என்னஆர் வந்து எங்கள் கூட்டணி பாஜக கூட்டணியில் தான் நான் வந்து தேர்தலில் சந்திப்பதுன்னு சொல்லவே இல்லை நர்வாலியே அதை நான் சேர மாட்டேன் சொல்லலைல்ல அது வரைக்கும் ஓகேதாங்க